நாவல் தொடர் நிறம் மாறும் பூக்கள் பாகம் பதிமூன்று விறுவிறுப்பான நாவல். பேங்க் வாசலில் மஞ்சு காத்திருந்தாள். அத்தையுடன் சீனு வர, குடும்பத் தலைவியாக வாழ வேண்டிய எங்கள் அம்மாவை ஒரு மாதிரி அடிமையாக முப்பது வருஷத்துக்கும் மேலாக வச்சு அப்பா வருமானம் என் சம்பளம் எல்லாத்தையும் கையில் ஏந்தி நிர்வாகம் பண்ணி உன் பேங்க் பேலன்ஸை ஏற்றுக்கிட்டியா? எப்பேற்பட்ட கிரிமினல் நீ? உனக்கு இத்தனை பணம் ஏதுன்னு கேட்டால் எப்படி பதில் சொல்லுவே? சீனு, அவங்க அக்கௌண்டில் மினிமம் பேலன்ஸ் வச்சு எல்லாத்தையும் உன் பேருக்கு மாற்று, செக்கில் கையெழுத்து வாங்கு. அவங்க ஐடி ப்ரூஃப் இருக்கா? இருக்கு மஞ்சு. லாக்கர் இருந்தால் அதையும் பறிமுதல் பண்ணு. மேனேஜர் நமக்கு வேண்டியவர்தான். மேனேஜர் அறைக்கு அழைத்து சென்றார்கள். அத்தை கணக்கில் முப்பது லட்சம் வரை இருந்தது. வாய்ப்பிழந்தான் சீனு. அத்தனைக்கும் அத்தை கையெழுத்து போட்டுத்தர சீனு பேருக்கு மாறியது. லாக்கர் மாறியது. அத்தைக்கு பாதி உயிர் போய்விட்டது. இப்படி ஒரு அதிரடி நடவடிக்கையை அத்தை கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. பேசவும் வழியில்லை. வருமானமே இல்லாத ஒரு குடும்ப தலைவிக்கு ஏது இத்தனை பணம் என கேட்டாள். வெளியே வந்தார்கள். நான் உங்களை சும்மா விடமாட்டேன் அத்தை வெறியுடன் சீற. என்ன செய்வ? உன்னை சொல்லி தப்பில்லை. குடும்பமே முட்டாளா இருந்திருக்கு. நீ படித்தவன் தானடா சீனு. உங்கள் அம்மாவே தேவலை போலிருக்கே. நம்மை பெற்றவங்களுக்கோ இல்லை வளர்த்து ஆளாக்கினவங்களுக்கோ எல்லாம் செய்யணும். அதுக்காக நன்றிங்கிற பேரில் கொத்தடிமையாக இருப்பீங்களாடா? வளர்ந்த பிறகு அவரவர் வாழ்க்கை தனி. அவங்களை பராமரிக்க அதுக்காக எல்லாத்தையும் அவங்க கையில் தந்துட்டு கை நீட்டி கை கட்டி நிற்பீங்களா? அவங்களை சர்வாதிகாரியாக மாத்துறது உங்களை மாதிரி கோழை பிள்ளைகள் தான். இந்த அம்மா பல்லை பிடுங்கியாச்சு, வீட்டில் கொண்டு போய் விடு. நாளைக்கு உங்கள் அம்மா கூட எங்கள் வீட்டுக்கு வா. சீனு சிரித்தபடி புறப்பட அத்தை கொலை வெறியில் இருந்தாள். அத்தை துவண்டு போய் வீட்டுக்குள் வந்தாள். என்னாச்சு, ஏன் இத்தனை சோர்வு உனக்கு? அப்பா கேட்க, என்னை பேங்குக்கு அவன் கூப்பிட்டான். கல்யாண செலவுக்கு பணம் கேட்டான். நான் எடுத்து கொடுத்தேன். நீ எதுக்கு பணம் தரணும்? அவன்கிட்ட பணமே இல்லையா? ஹலோ டேடி, நான் சம்பாதிக்கிற பணத்தை தான் அத்தையம்மா தீபாவளி குளிக்கிறாங்களே, அதனால் அதை கேட்டு வாங்குகிற உரிமை எனக்குண்டு. அதில் என் சம்பளமும் உண்டு. அப்படியா? நாம் நிதானமாக உட்காந்து கணக்கு வழக்குகளை பேசலாம். அத்தை நீங்கள் போய் படுங்க. உள்ளே அழைத்து வந்தான். நீ ஓவரா எங்கள் அப்பா கிட்ட பிளிறினா எல்லாம் வெளியில் வரும். வீட்டு வாழ்க்கை முடிஞ்சு ஜெயில் வாழ்க்கை தொடங்கணுமா? யோசனை பண்ணு. அத்தை எதுவும் பேசாமல் படுக்க, என்ன கையை விட்டு மொத்த பணமும் போச்சுன்னு சோர்வா? கட்டின புருஷனும் பெத்த பிள்ளையும் சம்பாதிச்சும் எங்கள் அம்மா இத்தனை காலம் அடிமையாக இருந்தாங்களே, எப்படி வலிச்சிருக்கும் புரியுதா? நீ இனியாவது அடங்கு. இப்பவும் தாமதமாகலை. நீ எங்களை வளர்த்த மரியாதை என்றைக்குமே உனக்குண்டு. அத்தை எங்கள் அம்மா கிட்ட நீ காட்டு. நீ மனுஷியா நடந்தா உன்னை கடைசி வரைக்கும் நாங்கள் கைவிட மாட்டோம். நீ யாருடா என்னை கட்டி காக்க? எனக்கு என் தம்பி இருக்கான், என்னால் வாழ முடியும். அப்படியா? உன் திமிரு அடங்கலை. நீ இன்னும் திருந்தலை.
நீ கற்க வேண்டிய பாடம் இன்னும் நிறைய இருக்கு, நடத்திடலாம். அவன் வெளியேற அத்தை எழுந்து அந்த அறைக்குள் நடக்கத் தொடங்கினாள். சீனுவை விட அந்த மஞ்சு மேல்தான் அத்தையின் வெறி அதிகமானது. அவளோட வரவுதான் இத்தனைக்கும் காரணம். தைலா எனக்கு அடிமையா இருந்தா விசு எப்பவும் என் காலடியில் கிடப்பான். இந்த சீனு தான் உண்டு தன் வேலையுண்டு இருப்பான். ரேணு இப்பவும் என் பக்கம்தான். அந்த நாசமாக போன மஞ்சு உள்ளே வந்து சகலத்தையும் அடித்து நொறுக்கி தொங்க விட்டுட்டா. இவனுக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்து இவனை எனக்கெதிராக தூண்டி விடுறா. கையில் உள்ள முப்பது லட்சங்களும் போச்சு. இப்போ என்கிட்ட பணம் இல்லை. நான் கையில் எடுத்து ஆட ஒரு துருப்புச்சீட்டு உடனே எனக்கு வேணும். ரேணுக்கிட்ட நான் பேசணும், உடனே பேசணும். அத்தை உடனே ரேணுவுக்கு ஃபோன் செய்தாள். அது அடித்து கொண்டே இருந்தது. ரேணு எடுக்கவில்லை. அத்தைக்கு பதட்டமாக இருந்தது. திரும்பவும் முயன்றாள். ரேணு எடுக்கவில்லை. அத்தை ஃபோன் செய்த நேரம் ரேணு ஒரு உணவகத்தில் இருந்தாள். அவள் எதிரே சீனுவும் மஞ்சுவும் இருந்தார்கள். ரேணுவுக்கு இதுவரை யாரும் எதுவும் சொல்லவில்லை. சாதாரணமாக அத்தை ரேணுவுக்கு நெருக்கம். அவளை ஆரம்பம் முதலே அத்தை தன்வசப்படுத்தி வைத்த காரணமாக ரேணு அத்தை பேச்சை தான் கேட்பாள். குடும்ப சம்பளங்கள் மொத்தமும் அத்தை வசம் இருந்ததால் ரேணுவுக்கு துணிகளும் பலகார வகையறாக்களும் செல்போன் மற்றும் எலக்ட்ரானிக் சாதனங்களையும் அத்தை அள்ளி வழங்கியதால் ரேணு கள்ள ஓட்டு போட்டாவது அத்தையை ஜெயிக்க வைத்து விடுவாள். அத்தை இப்போது சிக்கலில் இருந்ததால் சீனுவின் காதல் சங்கதியை ரேணுவுக்கு சொல்லவில்லை. இதோ சீனு அழைத்து ரேணு வர மஞ்சுவும் இருந்தாள். முதல்ல அறிமுகம் நடக்கட்டும். இது என் தங்கை ரேணு. இவ இப்ப என் காதலி மஞ்சு. அடுத்த பத்து நாட்களில் மனைவி. தேதி கூட குறிச்சாச்சு. ரேணு அதிர்ந்தாள். அத்தை அப்பா யாரும் எங்கிட்ட இதை பற்றி சொல்லலை. ஏன் சொல்லலை? உன் தங்கை அம்மாவை மதிக்க மாட்டாளா சீனு? மஞ்சு கேட்க விசுக்கென ரேணு நிமிர்ந்தாள். நான் உன் தங்கச்சி. உன் கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் நீ சொல்லுவியா? உனக்கு பொறுமையாக கேட்குற சக்தி இருந்தா நான் எல்லாம் சொல்கிறேன். சீனு வரிசையாக சொல்லிக்கொண்டே வந்தான். அத்தை மஞ்சுவை கொல்ல முயன்ற வீடியோ காட்ட ஜோசியரை விலைக்கு வாங்கி கல்யாணத்தை நிறுத்த நினைத்ததை சொல்லி அத்தையின் அடுத்த கட்ட மோசடிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். அத்தை நம்மளை ஆளாக்கினவங்க சீனு, அதை மறக்கக்கூடாது. உங்கம்மா இவளை வழியில்லாமல் பெத்தாங்களா? பால் யார் கொடுத்தாங்க? பெத்த தாய் பொல்லாதவளாக இருந்தா கூட மகள் மட்டும் தன் தாயை விட்டுத்தர மாட்டான்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். உங்கள் தங்கச்சி என்ன இத்தனை கேவலமான பிறவியா இருக்கா? இப்படி ஒரு நல்ல அம்மா எனக்கு கிடைக்கலையேன்னு நான் வருத்தப்பட்டிருக்கேன்.
ஏங்கியிருக்கேன். அந்த அருமை இவளுக்கு ஏன் தெரியலை சீனு? நீங்க ஓவரா பேசுறீங்க. அத்தையம்மாவை விட உன்னை பார்த்தா அருவருப்பா இருக்கு. ஒரு தாயை அடிமையா வச்சு அத்தை தங்குற நாய் ஊரான் பணத்தை எடுத்து உனக்கு பொறுக்கி தின்ன தர்றாளா? அதுக்கு ஆசைப்பட்டு ஒரு மோசடி பொம்பளைக்கு நீ வெண்சாமரம் வீசுறியா? சீனு, இவளை இனி வீட்டுக்குள்ளே சேர்க்காதீங்க. நீ யாரு என்னை சேர்க்க? என் பொண்டாட்டி அத்தை அடித்த கொள்ளை மொத்தமும் அம்பலமாயிடுச்சு. நீ ஏதாவது கள்ள கையெழுத்து போட்டிருந்தா ரெண்டு பேரும் சேர்ந்தே ஜெயிலுக்கு போகலாம். ரெடியாயிரு. சீனு சொல்ல நடுங்கி விட்டாள் ரேணு. இதை பாரு ரேணு, நானும் கை நிறைய சம்பாதிக்கிறேன். தங்கமான மனைவியை அடிமையாக காலடியில் வச்சுட்டு தரங்கட்ட சகோதரியை தலையில் தூக்கி வச்சு ஆடுறார் உங்கள் அப்பா. அவர் ஒரு அசிங்கமான ஆம்பளை. ரேணு முகம் சிவக்க, உன்னால் எனக்கு எதுவும் ஆகணும்னு இல்லை. இனிமேலாவது அந்த நல்ல தாய்கிட்ட அன்பு காட்டி உங்கள் அப்பாவோட ஈன புத்தியை மாற்ற முயற்சி செய். ரேணு, அத்தைக்கிட்ட இனி பைசா பேராது, அதையும் சொல்லி வைக்கிறேன். முடிஞ்சா விருப்பம் இருந்தா கல்யாணத்துக்கு வா. இல்லை எப்படி அதை கெடுக்கலாம்னு அத்தை உன்னை கேட்டா நீ விரும்பினா அத்தைக்கு ஆலோசனை தரலாம். ஆனால் அடியாட்களை வச்சு அத்தை எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா கையில் காசு கிடையாது. சரியா? உனக்கு ஏதாவது பேச இருந்தா நீ பேசலாம். உன் நல்ல தாயை நீ மதிக்கலைனா உன் பிள்ளைகள் உன்னை திரும்ப கூட பார்க்காது, திரும்பி கூட பார்க்காது. இருவரும் எழுந்துவிட ரேணு பலத்த அதிர்ச்சியில் இருந்தாள். அப்பா பல சமயம் அம்மாவை அடிக்கும்போது கடுமையாக திட்டி அவமானப்படுத்தும் போது அத்தை அதை தூண்டிவிட்டு ரசிக்கும் போது வலிக்கும். ஆனால் இவளை கொஞ்சி அத்தை சரிகட்டி விடுவாள். இதுதான் நடப்பு. சே, அத்தை எத்தனை கிரிமினல் வேலைகளை செய்திருக்கிறாள். அத்தையை இந்த மஞ்சு வசமாக லாக் செய்து விட்டாள். அம்மாவுக்கு இவள் முழு ஆதரவு. அத்தையை செல்லா காசாக்க சகல வேலைகளையும் இவள் புத்தியோடு செய்கிறாள். சீனு இவள் வசம்தான். நான் இனி அத்தையை நம்ப முடியாது. ரெண்டு பேரும் புறப்பட, அண்ணி ரேணு அழைக்க படக்குன்னு திரும்பினாள் மஞ்சு. என்னையா கூப்பிட்ட? சீனுவை நீங்கள் கல்யாணம் பண்ணுறது உறுதினா எனக்கு அண்ணிதானே? உன் மனசு இதை ஏற்றுக்குமா? நான் ஏற்றுக்கலைனாலும் அதுதானே நடக்கப் போகுது. உன் அன்பு எனக்கு தேவையில்லை. ஒரே மகளை பெத்துட்டு அவளோட அன்பு கூட கிடைக்காம ஏங்குற அந்த அம்மாவை முடிஞ்சா சந்தோஷப்படுத்து. அவங்க மனசு மரத்து போயாச்சு. உன்கிட்ட அன்பு காட்ட அவங்களால முடியுமான்னு எனக்கு தெரியலை. சீனு, வாங்க போகலாம். அவர்கள் நடக்க சைலண்டில் இருந்த ஃபோனை ரேணு உயிர்ப்பிக்க அத்தையின் பதினைந்தாவது அழைப்பு சினுங்க ரேணு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் செய்தாள்.